ஓம் விநாயகரே போற்றி, திரு அண்ணாமலையாரே போற்றி. குருவாழ்க, குருவே துணை. குருவை போற்றுவோம், குருவை நேசிப்போம், என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க வளமுடன். ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்குது, நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே, நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும். அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மகத்தில் பிறந்தவன் ஜெகத்தை ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எல்லா மகத்து நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் ஜெகத்தை ஆள முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஆனால் ஒன்று நடக்குது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தன்னோட வேலை சூழலில் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்மட்ட அதிகாரியாக இருக்கிறாங்க. எல்லாத்தையும் ஆளுமை செய்யக்கூடிய திறனில் இருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் அந்தந்த ஏரியாவில் அவங்க வந்து ஒரு அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இவங்களோட ஆட்சி நடக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துல பெரிய ஆளுகளாக தலைமை பொறுப்பில் அவங்க தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அமைப்பு கொண்டவர்கள் தான் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா கேது பகவானோட நட்சத்திரம். இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். சிம்ம ராசி அதிபதி யாரு? சூரியன். அப்போ பார்த்தீங்கன்னா அதிகாரம் சார்ந்த விஷயங்களில், ஆளுமை செய்யக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இவங்களோட பொறுப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறையவே இருக்குது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே ஞானம் அப்படிங்கிற ஒரு அறிவு மேலோங்கி நிற்கும். ஆமாம், அந்த அந்த அறிவு தான் அவங்கள என்ன பண்ணுதுன்னா ரொம்ப வலிமைப்படுத்தி உயர் இட உயர உயர்ந்த இடத்துல அவங்கள உட்கார வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அறிவுத்திறன் பேராற்றல் தான். அப்படிப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கேது பகவான் தொடர்பில் இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவி பாடுறதுல ரொம்ப திறன் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். கற்பனை வளம் மேலோங்கி நிற்கும். அதே நேரத்தில் ஆழ்ந்த தெய்வ பக்தி இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு எல்லையற்று போயிருக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்களை இவங்க படித்து வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு தெரியாத சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்காது. இயற்கையாகவே பல துறை சார்ந்த ஞானம் இருக்கும். சாஸ்திர அறிவு இருக்கும். அறிவு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அதிகமாக காணப்படுவாங்க. ஆனால் கொஞ்சம் முன்கோபம் படக்கூடிய நபராகவும் இவங்க இருப்பாங்க. எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டுவாங்க. சுறுசுறுப்பாக நடந்துக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்குது. ஆமாம், எப்போதுமே சுறுசுறுப்பாக காணக்கூடியவர்கள். அந்த மாதிரி விஷயங்களை இவங்க விரும்பாதவர்கள். அதே நேரத்தில் உள்ளதை உள்ளபடி பேசுபவங்க. ஆமாம், மற்றவர்கள் விஷயத்தில் இவங்க அதிகமாக மூக்க நுழைக்க மாட்டாங்க. ஆமாம், ஆராய்ச்சி துறையில் ஆராய்ச்சி சார்ந்து படிக்கிறதுல புதிய புதிய விஷயங்கள் கண்டுபிடிப்புகள் நிகழ்த்துறதுல இவங்க ஆர்வம் அதிகமாக ஆர்வம் செலுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் திருமணத்துக்கு தான் இவங்க முன்னுரிமை தருவாங்க. அரேஞ்ச் மேரேஜ் இவங்கள்ட்ட செல்லுபடி ஆகாது அப்படின்னே சொல்லணும். திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிகமாக குடும்பத்தில் அக்கறை செலுத்த மாட்டாங்க. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். அதே போல் இதிகாசங்கள் புராணங்களில் ரொம்ப தேர்ச்சி பெற்ற ஆளாகவும் இருப்பாங்க. சாஸ்திரங்கள் பற்றி பிரசங்கம் பண்ணுறதுல இவங்க ரொம்ப ஆளாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லணும். இப்படிப்பட்டவர்கள் நிலையில் ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்குது, இது பொதுவாக நான்கு பாதங்களுக்கும் பொதுவான மக பொதுவான விஷயமா இருந்தாலும் ஒவ்வொரு பாதத்துக்கும் தனித்தனியாக என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்றாம் பாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசத்துக்கு உரியவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் வாழ்க்கை துணை பிள்ளைகளை தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா அதை சுட்டி காட்டி கண்டிக்கிறதுல ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க, ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தேசத்தில் ரொம்ப அக்கறை மிகுந்தவர்களாக இருப்பாங்க. சமயம் பார்த்து எதிரிகளை வீழ்த்துறதுல ரொம்ப சமயோஜித புத்தி இருக்கும் இவங்களுக்கு. ஆமாம், சகோதரர் வழி ஆதரவு பெற்றிருப்பாங்க. வழக்குகளில் வெற்றி பெறதில்ல எப்பேற்பட்ட வழக்காக இருந்தாலும் இவங்க ஜெயிச்சிருவாங்க. ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களோட அறிமுகங்கிறது இவங்களுக்கு அடிக்கடி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆமாம், இவங்களோட அரசியல் செல்வாக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆன்மீக நம்பிக்கை அப்படிங்கிறது எல்லையற்று வச்சுருப்பாங்க. ஆமாம், பிறரை வழி நடத்துறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலையாக இருக்கும். ஆமாம், இவங்களுக்கு வசதியான வீடு, வண்டி, வாகனங்கள் போன்றவை இயற்கையாகவே அமைஞ்சிரும். இவங்களோட முன்னேற்றத்திற்கு, இவங்களோட உழைப்புக்கு இவங்களோட வந்து இயற்கையாகவே அமைஞ்சிரும். அப்படிப்பட்ட அமைப்புள்ளவங்க தான் மக நட்சத்திரக்காரங்க. ஆமாம், அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு வந்து அயராது உழைக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு அப்படின்னே சொல்லணும். மக ஒன்றாம் பாதம். இப்போ மக ரெண்டாம் பாதத்துக்கு எப்படி இருக்குது, ரெண்டாம் பாகத்தின் நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வசீகரிக்கக்கூடிய ஒரு முகத்தோற்றம் கொண்டவங்க தான் மக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு ரெண்டாம் பாதத்துக்கு உரியவங்க. இவங்க கலை மற்றும் அறிவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வம் செலுத்தக்கூடியவர்கள். அதுவும் இல்லாமல் மனைவி இடத்துல ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அன்பு கேட்கக்கூடிய பாசமாக இருப்பவங்க. அதே போல் எதிரிகளை மன்னித்து அன்பு பாராட்டக்கூடியவர்கள். ஆமாம், முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்யக்கூடியவங்க. ஆடை ஆபரண சேர்க்கையில் அதிக அக்கறை செலுத்தக்கூடியவர்கள். அதே போல் பணத்தின் மீது பற்று உடையவர்கள். பெரிய கூட்டம் இவர் பின்னாடியே சுற்றி கொண்டிருக்கும். தெய்வீக பக்தி இருக்கும்.
உடன் பிறந்தவர்கள்ட்ட பிரியத்துடன் சில விஷயங்களை விட்டு கொடுத்து பேசக்கூடிய தன்மை பெற்றிருப்பாங்க. பல மொழிகள் கற்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். பல மொழிகளை கற்று தேர்ந்தவராகவும் அவங்க இருப்பாங்க. இதுதான் இரண்டாம் பாதத்தின் நிலை. இப்போ மகம் மூன்றாம் பாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மூன்றாம் பாதத்தில் பார்த்தோம்னா சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்களாக வந்து இவங்க இருப்பாங்க. இன்னொன்று, பக்கத்தில் இடியே விழுந்தாலும் அஞ்ச மாட்டாங்க, அஞ்சா நெஞ்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப தைரியசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும். எப்போதும் ஏதாவது பற்றி ஒரு சிந்தனை செய்த வண்ணமே இவங்களோட மனநிலை இருக்கும். குடும்பத்தில் மனைவி, கண் கணவன் மற்றும் சகோதர சகோதரிகள்கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்குவாங்க. அன்புக்கு அன்பு, பிரியம், அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய நண்பர்களை பெற்று பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பலதரப்பட்ட பாட புத்தகங்களை ப புத்தகங்கள் வாசிக்கிறதுல இவங்க ரொம்ப முக்கியத்துவம் பெற்றவர்களாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவாதங்களில் ரொம்ப அதிக அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக்குவாங்க. மற்றவர்களோட சுபாவத்தை நம்பி அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஏமாந்துட மாட்டாங்க அப்படின்னே சொல்லணும். முன்னேற்றத்திற்காக அதிகமாக பாடுபடக்கூடியவர்கள். கவிதை, கட்டுரைகள், ஆன்மீக சொற்பொழிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக செய்யக்கூடிய திறன் இவங்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா மக நட்சத்திரம் நான்காம் பாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் தற்பெருமை உடையவர்களாகவும் கலை இலக்கியத்தில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. இன்னொன்று, நடப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்படும் வசி ஆசைப்படுறவங்க. மனதில் எண்ணங்கள் மாறி மாறி தோன்றி அலக்களித்து கொண்டே இருக்கக்கூடிய கூடியவர்கள். பள்ளி கல்லூரிக்கு சென்று படிப்பதை விரும்பாமல் மற்றவர்கள் மன விருப்பத்துக்கு இச அசைந்து இசைந்து கொடுப்பவர்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும். இந்த மக நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு காரணம். அறிவுரை சொல்வது சொல்பவர்களை அலட்சியம் செய்யக்கூடியவர் அப்படின்னே சொல்லுவாங்க. அடுத்து மனைவி குழந்தைகளிடத்துல ரொம்ப கண்டிப்புடன் நடந்துக்கக்கூடியவராக இருப்பாங்க. வாழ்க்கையில் முன்னேற முடியலையே என்ற ஆதங்கமும் அடிக்கடி இவர் மன மனதில் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தன்னை தாழ்த்தி கொள்கிறவன் திறமை இருந்தும் முன்னேற முடியலைங்கிற ஆதங்கத்தில் பல்வேறு விஷயங்களை அவசரப்பட்டு பேசக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள் தான் பார்த்தீங்கன்னாக்க மகம் நான்காம் பாதத்திற்கு உரியவர்கள். இன்னொன்று, பொதுவாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மகம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ரகசியம் காக்கக்கூடியவர்கள், அதிகாரி ஆதரவு உள்ளவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், பொறுப்புணர்வு பொறுப்பு உணர்ந்தவர்கள், விளையாட்டு வீரர்கள், நம்பகத்தன்மை நம்பக நம் நம்பகமானவர்கள், உயர்ந்த குணம் உள்ளவர்கள், அல்லது காதல் அப்படிங்கிறது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே அமைஞ்சிரும். காதல் காதல்ங்கிறது இவங்களோட இவங்க இயல்பாகவே உள்ளது ஒன்று. அடுத்து மற்ற விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு நோய்கள், அதாவது உடல் நல குறைவு அப்படின்னு பார்த்தோம்னா இதய நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முதுகு வலி, படபடப்பு, மயக்கம், சிறுநீர் கல் ஏற்பட மாட்டிருக்கு. அடுத்து மனநல கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு வருது. இவங்களுக்கு என்ன உணவு முறையில் நல்ல மாற்றம் தேவை. ஆரோக்கியமான உணவும் உடற்பயிற்சியும் பார்த்தீங்கன்னா இவங்களோட உடலையும் மனதையும் ஆரோக்கியம் செய்யும் அப்படின்னே சொல்லணும். நல்ல பாதுகாப்பான உடற்பயிற்சி செய்கிறது இவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தரும். அது மட்டும் இல்லை, இவங்களோட வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி துறைகள் இவங்களுக்கு சாதகமாக பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னாக்க இவங்க அதிகப்படியாக இவங்க வந்து சில ஆர்வம் செலுத்தக்கூடிய தொழில்கள் என்னென்ன தொழில்களில் இவங்க வந்து அதிக ஆர்வம் செலுத்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க மருந்து தயாரிக்கிறது, அதாவது மருந்துகள் தயாரிக்கிற கம்பெனி, மருந்து தயாரிக்கிறவங்களை வேலை பார்ப்பது, மற்றபடி ஒப்பந்தக்காரர்கள், கான்ட்ராக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் இருப்பாங்க. குற்றவியல் துறைகளில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். பாதுகாப்புத்துறை, பாதுகாப்பு சார்ந்த சேவை துறையில் இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து மருத்துவராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி, நகைக்கடைகள் வச்சுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆயுத தொழிற்சாலைகள், ஆயுதங்களை சரி செய்பவர்கள், ஆயுதங்களை சரி செய்பவர்கள் போன்றவற்ற தொழில்கள்லாம் இவங்க வந்து இவங்களுக்கான தொழில்கள் பொருத்தமான தொழில்களாக இதில் அமையுது அப்படின்னே சொல்லணும். இந்த மக நட்சத்திரத்துக்கு மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஒரு ஒரு பாக்கியசாலிகளாகவே இருக்கும். அவங்க திருமணத்திற்கு பிறகு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல வாழ்க்கையும் அவங்களுக்கு அமைதியான வாழ்க்கையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் அமையும். இப்படிப்பட்ட உன்னதமான ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த நட்ச இந்த சிம்ம ராசியில் உள்ள மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திர நண்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விநாயகரையும் சூரிய பகவானையும் வழிபடணும். விநாயகரை வழிபட வழிபட அவங்க வாழ்க்கையில் எல்லையற்ற முன்னேற்றமும், சூரிய பகவானை வழிபட வழிபட பொருளாதார வளர்ச்சி, பொன்பொருள் சேர்க்கையில் நண்பர்கள் உதவி, அரசு வேலை கிடைத்தல் போன்ற அனைத்து விஷயங்களும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இவங்க மட்டும் இது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தோம் அப்படின்னா வருடத்தில் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி போயிட்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா சூரியனார் கோவில் போயிட்டு வரணும். போயிட்டு வந்தால் இன்னமும் சிறப்பு வாய்ந்ததாகவும் ஆரோக்கியம் நிறைந்ததாகவும் இந்த வாழ்க்கை இருக்கும். சு விநாயகரையும் சூரிய பகவானையும் தினசரி வழிபாடு செய்யணும் வழிபாடு செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது, சூரிய பகவான் காலை நேரத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆமாம், மக நட்சத்திர அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து உங்களோட ஜோதிட ஆலோசனைக்கு மேலும் தகவல், உங்களை பற்றிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை அனுப்பி உங்களோட ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
நன்றி, வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல்.